அப்ப அதுக்கு வந்து நான் ரெண்டு கேள்வி கேட்கிறேன். ரெண்டு கேள்விக்கும் முறையா வந்து அமைச்சர்கிட்ட இருந்து பதில் இல்லை. அதுல ஒண்ணு வந்து நீங்க இவ்வளவு பேர் சூசைட் நடந்திருக்குது, நீங்க என்சிஆர்பி டேட்டாவை காரணம் காட்டி இதை வந்து நீங்க சுய எங்களுக்கு வந்து என்சிஆர்பி டேட்டா கொடுக்கல, அதனால எங்களுக்கு தெரியலன்னு சொல்றீங்க, அது எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? நீங்க வந்து ஒரு கமிட்டி போடுங்க, இந்த தமிழ்நாடு மாதிரி எல்லா அரசாங்கக்கிட்டும் எவ்வளவு பேர் சூசைட் பண்ணியிருக்காங்கிற டேட்டாவை வாங்க, அதனோட இம்பாக்டை அசஸ் பண்ணுங்க. அந்த அசஸ் பண்ண அதுக்கப்புறம் வந்து எந்த விளையாட்டு வந்து ஸ்கீமா சான்ஸு இல்லை ஸ்கீமா ஸ்கில்லுன்னு வந்து டிசைட் பண்ணுங்க, அது வரைக்கும் வந்து அதை பேன் பண்ணுங்க அப்படின்னு நம்ம கேட்குறேன்.
டிசைட் பண்ணுங்க.
இதுதான் கேள்விக்கு கேள்வி. அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, என்சிஆர்பி டேட்டா வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தான், அது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்லை அப்படிங்கிறாரு. கேள்விக்கும் அந்த பதிலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஆனா இதை வந்து ஒரு வீடியோவை கட் பண்ணி சின்னதாக கட் பண்ணி, நான் அந்த என்சிஆர்பி மொத்த கேள்வியும் கட் பண்ணாம நான் அந்த என்சிஆர்பி டேட்டாவை மட்டும் பேசுறதையும் அமைச்சர் என்சிஆர்பி டேட்டாவை மட்டும் சொல்லி தப்பிக்கிறதையும் மட்டும் எடுத்து போட்டு இங்க பாருங்க த கரூர் எம்பி இப்படி பண்றாங்கன்னு bjp பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல Cut & Paste வேலைகளை பாஜக பெரிய பொருட்செலவுல தொடர்ந்து செய்யுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா rahul gandhi அவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு சாதாரண மக்களுக்காக போராடுகிற ஒரு கொள்கை நிலைப்பாடு உள்ள ஒரு அரசியல்வாதிகளுக்கு, நேர்மையா இருக்கிறவங்களுக்கு, பணம் இல்லாதவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துது.
Tanvi boutique, queen of handlooms, இப்போது சென்னை, காரைக்குடி மற்றும் மதுரையில்.